மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நம்ம இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக ஜோதிடம் படிக்க ஆரம்பித்தோடனே நம்ம பார்க்குறது நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களா அப்படின்னு பார்ப்போம். நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்களான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நல்லா படிப்பாங்களா, அறிவு ஞானம் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதை பார்க்குறதுக்கு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி சொல்லி கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு ஜாதகரின் கல்வி அப்படிங்கிறது எப்படி எப்படிலாம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அப்போ ஒரு ஜாதகரோட வாய்மொழி கல்வி அப்படிங்கிறது, அதாவது தொடக்க கல்வி அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்தில் வருது. ஸோ ரெண்டாம் பாவகத்தில் பாவ கிரகங்கள் நின்றுச்சுன்னா அந்த தொடக்க கல்வி அப்படிங்கிறதுல அவங்க வந்து நல்ல மார்க்ஸு, அந்த பிள்ளைங்க வந்து நல்லா வாய்மொழி மனப்பாடங்கள்லாம் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அங்கே கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். சரி, இங்கே எந்தெந்த அசுப கோள்கள் நின்னா அங்கே கொஞ்சம் தடுமாற்றம் அப்படின்னா ராகு, செவ்வாய், சனி, கேது, சூரியன், இந்த அஞ்சு பேர் தான் வந்து பாவக்கிரகங்கள். சரிங்களா? அதே இது அது அவர்களுடைய ஆட்சி வீடுகளாக இருந்தால் விதிவிலக்கு, நல்லா படிப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். ஸோ இ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ தொடக்க கல்வி அப்படிங்கிறது ரெண்டாம் இடம். அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த பரிணாமம் அப்படிங்கிறது ரெண்டு, மூணு, நாலு. சரிங்களா? அப்போ நான்காம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவங்க புரிஞ்சு படிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ அதை வந்து மனப்பாடக்கல்வி அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்கிறோம். ஸோ இது வந்து எது வரைக்கும் அப்படின்னா, ஒரு சிலர் டுவெல்த்து வரைக்கும் நான்காம் இடம்னு சொல்கிறாங்க, யூஜியே ஐந்தாம் இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுலேருந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா யூஜி வரைக்கும் படிக்கிறது நான்காம் இட கல்வியாக சொல்கிறேன். ஸோ யூஜி வரைக்கும் உள்ள கல்வி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க புரிஞ்சு படிக்க மாட்டாங்க. நிறைய பேர் மனப்பாடம் பண்ணி தான் படிப்பாங்க. ஸோ இந்த கல்விகளில் அப்போ ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்குவாங்களா, காலேஜில் அவங்க ஆசைப்பட்டபடி கிடைக்குமா சீட்டு, இப்படிலாம் கேட்கும்போது நீங்கள் நான்காம் இட பாவகத்தை தான் பார்க்கணும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது பாவகம், பாவகம், பாவகம். ராசி கட்டத்தில் மூணில் இருக்க கிரகம் பாவகத்தில் நாலில் வரலாம், பாவகத்தில் நான்கில் இருக்க கிரகம் ராசி கட்டத்தில் மூணில் போகலாம். ஸோ இந்த மாற்றங்கள் இருக்கிறதுனால பாவக கட்டம் வச்சு நீங்கள் பலன்கள் சொல்லி பழகுனீங்கன்னா துல்லியமாக சொல்லலாம். என்ன மேடம் அந்த காலத்துலலாம் பாவக கட்டம் வச்சியா சொன்னாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் அந்த பெரியோர்களுக்கு இருந்த ஞானமும் அந்த காலத்தில் இருந்த ஊட்டமான விஷயங்கள் இப்போ இருக்கா அப்படின்னா இல்லை. அதனால் நம்ம சில தடுமாற்றங்கள் ஏற்பட ஏற்பட தான் அந்த தடுமாற்றங்களை சரி செய்து கொள்ள ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு வளர்ச்சி ஏற்பட்டதுங்கிற மாதிரி இந்த ஜோதிடத்தில் ராசி கட்டத்தோட ப பரிணாம வளர்ச்சி தான் பாவக கட்டம். சரிங்களா? அதனால் வந்து பாவக கட்டம் வச்சு நம்ம பலன் சொல்ல பழகிக்கணும். காலப்போக்கு கால சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நம்மளை வளர்த்துக்கிடணும். அதுதான் சரி. அப்போ ஒருத்தன் வந்து டாக்டரேட் படிப்பானா, டாக்டருக்கு படிப்பானா அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. டாக்டரே அதாவது ஒரு லட்சிய கல்வி, ஒரு சில பிள்ளைங்க லட்சிய கல்வி அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துட்டாலே வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம். சரிங்களா? என்ன மேடம் நாலு தான் சொன்னீங்க, அதோட பரிணாம வளர்ச்சி ஏழாக இருக்கணும், இல்லை அதோட பரிணாம வளர்ச்சி ஒன்பதாக இருக்கணும், நீங்கள் பதினொன்றுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய லட்சியம் அப்படிங்கிறது பதினொன்று. அதனால தான் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு லட்சிய கல்வி அப்படின்னா அது வந்து பதினொன்றாம் இடம் தான். இந்த லட்சிய கல்வியில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்லேயே வந்து அது எம்பிபிஎஸ்ங்கிறது யூஜி தான். அதுக்கு அடுத்த கோர்ஸ் எம்டி, அதுக்கு அடுத்த கோர்ஸ் எக்ஸ்ட்ரா வர்றது தான் லட்சிய கல்விகளில் சேரும். அதே மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸுங்கிறது ஒரு லட்சிய கல்வி. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படிப்புலையே வந்து டாக்டரேட் அப்படிங்கிறது வந்து ஒரு அஞ்சு வருஷம் படிப்பாங்க. ஆய்வு கல்வியாக என்ன டிகிரி முடிச்சிருந்தாலும் டா அவங்க வந்து யூஜி முடித்து பிஜி முடித்து டாக்டரேட் அப்படிங்கிறது முடிக்கிறதுக்கு ஒரு மூணு வருட காலங்கள்லேருந்து ஐந்து வருட காலங்கள் வரைக்கும் படிப்பாங்க. அப்போ இந்த வருஷம் என்னோடய டாக்டரேட் படிப்பு முடிஞ்சிடுமா அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. அப்படிலாம் கேள்வி கேட்கும்போது மூணு ஏழு பதினொன்று நடந்தால் மட்டும்தான் மூணு ஏழு பதினொன்று நடந்தால் மட்டும்தான் உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும், இந்த வருடம் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லணும். ஸோ லட்சிய கல்விங்கிறது பதினொன்றாம் இடம் பார்த்துட்டோம். மனப்பாட கல்விங்கிறது நான்காம் இடத்துலேருந்து பார்த்துட்டோம் நம்ம. இதே இது தொடக்க கல்விங்கிறது ரெண்டாம் இடம்னு பார்த்துட்டோம். சரி, அதுக்கு அடுத்ததாக ஐந்தாம் இடம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஐந்தாம் இடம் வந்து நம்ம ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடியது. அதே மாதிரி பிஜி அப்படிங்கிறதுக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். ஏன் நாலுக்கு அடுத்து மூணாவது பரிணாம வளர்ச்சி ஏன் நம்ம ஏழாம் இடத்துக்கு போகல, ஏன் ஒன்பதாம் இடத்துக்கு போகல அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் எனக்கு வந்து அதற்கு ஆன்சர்ஸ் இல்லை. எனக்கு வந்து ஆசான்கள் சொல்லி கொடுத்ததை உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தில் வந்து எனக்குமே கேள்விகள் இருக்குது. பட் வந்து முன்னோர்கள் சொன்னதை நம்ம கடைபிடிப்போம் அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்கோங்க. ஸோ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பிஜி கல்வி. ஸோ பிஜி கல்வி அவங்க என்ன படிக்கலாம் ஏது படிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தாங்க. அவன் மாஸ்டர் டிகிரி பண்ணுவானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஐந்தாம் பாவகம் செயல்பாட்டில் ஒன்றஞ்சு ஒன்பது செயல்பாட்டில் இருந்தால் கல்விக்கு அடுத்த வளர்ச்சி அப்படிங்கிறது இங்கே ஒன்பதும் வந்துடும். ஸோ ஒன்னஞ்சு ஒன்பது தசாபுத்திகள் நடத்த அவன் அடுத்து யூஜி படிப்பான் அப்படின்னு சொல்லணும். அந்த ஒன்பதில் வந்து பாவக்கிரகங்கள் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ச குறிப்பாக சனி இருந்தால் அந்த இடத்துல வந்து தடை, தாமதம், கொஞ்சம் தடைபெற்ற கல்வி இதெல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டிய வரும். இதே இது கல்விக்கு காரகரான புதனே இருந்தார் அப்படின்னா சூப்பராக படிப்பார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போது அடுத்தது பார்த்துட்டோம். அதே இது வந்து பார்த்திங்கன்னா குருகுல கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருகுல கல்வியில் நம்ம ஜோதிடம் அடங்கும். சரிங்களா? இப்போ நம்ம பாடம், நம்ம ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பா ஒரு இதை என்னன்னா ஒரு கலைகளில் தான் ஜோதிட கலை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து மற்ற இது மாதிரி பாடங்கள் மாதிரி சொல்லி வைக்கலை. இங்கிலீஷு, அறிவியல் இந்த மாதிரி நமக்கு சொல்லி வைக்கலை. நம்ம நம்மளுடைய பாடம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலை. இந்த கலை வந்து எல்லோருக்கும் வராது. ஸோ இந்த மாதிரி கலைகள் அப்படிங்கிறது எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா பாட்டு, நடனம், இசை, அதுக்கு அடுத்ததாக ஜோதிடம், இது எல்லாமே. நம்ம இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடனமாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், வீணை, கிட்டார், இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் விஷயம் எதா மியூசிக் சம்மந்தமான எதுவாக இருந்தாலும் என்னதான் ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாலும் அனுபவத்தில் சிறந்து அனுபவத்தில் தான் அதிகமாக கற்றுக்க முடியும். எடுத்த உடனே ஒருத்தனால் வீணை வாசிக்க முடியாது. ஒருத்தன் போய் சேர்ந்த உடனே ஜோதிடம் பலன் சொல்ல முடியாது. ஸோ ஒருத்தன் அனுபவத்தில் ஆண்டு ஆண்டுகளாக அதில் வந்து அனுபவம் வந்தால் மட்டும்தான் அவன் இந்த மாதிரி கலைகளில் சிறந்து விளங்க முடியும். அப்போ கலைகள் சார்ந்த படிப்பு, இவ டான்ஸு படிக்கணும்னு ஆசைப்படுறா, படிக்க வைக்கலாமா? படிக்க வாய்ப்புகள் இருக்கா? ஒம்பது சுபகிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கலை வரும். குறிப்பாக கலைகள் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன், புதன், இதை பேச்சுக்கலை வர்றதுக்கும் புதன் சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி கலைகள் சார்ந்த துறை, நடிப்பு திறமையும் சினிமா கலைகளில் தான் ஒன்று, நகைச்சுவை கலைகளில் தான் ஒன்று. ஸோ இந்த ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கிறவங்க வந்து நகைச்சுவையாக பேசுவாங்க. சரிங்களா? அவங்க வந்து கலைகளில் ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நடி இவனுக்கு சினிமா வருமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒன்பதாம் இடத்தை தான் பார்க்கணும். சினிமா துறையில் சாதிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒன்று ஒன்பது ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? அந்த மாதிரி பார்க்க தெரியணும். கலைகள் பற்றி சொல்லிட்டேன். சரிங்களா? அப்போ ஒரு மனிதன் கலைகள் சார்ந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னா அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்வம், கலைகள் சார்ந்த படிப்பில் ஆர்வம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒற்றைப்படைகளான இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது நடப்பில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த கலைகள் சார்ந்து படிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே இது சயின்டிஃபிக் சம்மந்தமாக, அதாவது அறிவியல் சம்மந்தமாக கேட்டாங்க அப்படின்னா இந்த அறிவியல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரட்டைப்படையில், இரட்டைப்படை அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு பத்து நாலு எட்டு நாலு கூட வந்து மனப்பாட கல்வியில் போயிடும். அதனால் நான்காம் இடத்தை எடுக்கக்கூடாது. எட்டு பன்னெண்டுங்கிறது வந்து கல்வியில் தடை. இங்கே வந்து திரிகோணம் அப்படிங்கிறது பார்க்கக்கூடாது. இந்த பாவம் செயல்படும், இந்த பாவம் செயல்படாதா அப்படிங்கிறத இங்கே பார்க்கக்கூடாது. ஏன்னா நாலாம் பாடம் நாலுக்குரியவன் திசை நடக்கும்போது வந்து அவன் மனப்பாடம் செஞ்சாவது பாஸ் ஆயிடுவான். ஆனால் எட்டு பன்னெண்டு நடந்துச்சுன்னா அவன் ஃபெயில் ஆவான். சரிங்களா? இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இதே இது ஒன்று அஞ்சு ஒன்பது நடக்கும்போது அவன் ஆர்வமாக படிப்பான். மூணு ஏழு பதினொன்று நடக்கும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப அவன் படிப்பானா படிக்க மாட்டானா அப்படின்னா அவன் ஓரளவுக்கு படித்து பாஸ் ஆயிடுவான். இங்கே ஏன் ஓரளவுக்கு அப்படிங்கிற வார்த்தை வருது அப்படின்னா ஒன்று அஞ்சு மூணு ஏழு பதினொன்று இயங்க நல்லா செயல்பாட்டும் போது அதற்கு அடுத்த பாவங்களான நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது வேலை செய்யாது. அப்போ தடை தாமதங்கிறது அவனுக்கு ஏற்பட போகிறது கிடையாது. அப்படிங்கிறதுனால மூணு ஏழு பதினொன்று இது ஒற்றைப்படைகளாக இருக்கிறதுனால இவன் எது சம்மந்தமாக படிப்பான் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கலை சம்மந்தமான படிப்பில் அவனுக்கு ஆர்வம் இருக்குது. லட்சிய கல்வி பதினொன்று இருக்கு இல்லையா, அதனால் லட்சிய கல்வி இருந்தால் அதை நோக்கி அவன் பயணம் இருந்தால் அவன் வெற்றி அடைவான் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் லாங் வீடியோவாக போகுது. அதனால் வந்து அடுத்த ஒரு நிமிஷத்தில் நான் என்னோடய இதை முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவை வந்து அடுத்ததில் பார்க்கலாம். இதே இது ரெண்டு ஆறு பத்து இயங்குனா அவன் என்ன படிப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த படிப்பு அவன் படிக்கலாம். அறிவியல் சார்ந்த படிப்பு படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதில் பாஸ் ஆக வேண்டியிருக்கும். ஈஸியாக எதுவும் கிடைக்காது. சரிங்களா? இந்த ரெண்டு ஆறு பத்து நடந்தால் கஷ்டப்பட்டு படிப்பான், ஆனால் பாஸ் ஆயிடுவான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பாஸ் மார்க் தான் ரெண்டு ஆறு பத்து. ஸோ எனக்கு தெரிஞ்ச வகையில் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து தெளிவாக எப்பேற்பட்ட கல்விகள்லாம் எந்தெந்த பாவத்தில் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லிட்டேன். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லலை. அப்போ ஆர்ட்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒன்றஞ்சு ஒம்பது கலைகளுக்கு மட்டும் இல்லாமல் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் ஒத்து வரும். ஸோ ஆர்ட்ஸ் காலேஜ் படிக்க நான் ஒன்றும் கஷ்டப்பட விரும்பலை, ஆர்ட்ஸ் மட்டும் நான் போதும் அப்படின்னு நினை சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆர்ட்ஸ் கல்விகளுக்கு ஒன்றஞ்சு ஒம்பது செயல்பாட்டில் இருந்தால் ஆர்ட்ஸ் படிப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இவ்வளவும் உள்வாங்கி ஒரு நூறு ஜாதகங்களுக்கு நீங்கள் பலன் சொல்லி பாருங்கள். அவங்க வர்ற தசாபுத்திக்கு அந்த ஒன்றஞ்சு ஒம்போதில் இருக்க கிரகங்கள் வச்சு இவன் இது படிக்கலாம், இன்ன படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி பாருங்கள். எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம்.